போயிட்டாங்க போயிட்டாங்க.
அப்பா, இன்னும் எவ்ளோ நாளைக்குடா? முடியலடா என்னால.
ம் ம் எனக்கும் தான் எனக்கும் தான்.
இங்க பாரு, நீ ரொம்ப பண்ற.
ம்
ஆனா ஆமா.
யார்? நான் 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 ம்.
ம் ம் ம்
நீங்க இங்கே இருங்க, நான் வரேன். ம்
ஹே
ம் எங்க இருந்து வந்துச்சு உனக்கு இவ்வளவு தைரியம்? கூடவே நீ ஏமாத்திருக்க, வெக்கமா இல்லையா உனக்கு? சரி என்ன விட்டுறா. உங்க மாமா உங்ககிட்ட எவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்காரு, எப்படிடா அவரை போய் ஏமாத்த மனசு வந்துச்சு? லவ் பண்றத சொல்ல கூட உங்களுக்கு எல்லாம் தைரியம் இல்லைன்னா நீங்களா எதுக்கு லவ் பண்றீங்க? உன்னால உன்னையே பாத்துக்க முடியாது, இன்னொரு பொண்ணை எப்படிடா வச்சு பாத்துப்ப சொல்லு? இது வரைக்கும் இது வரைக்கும் லைஃப்ல என்ன செஞ்சிருக்க நீ? உருப்படியா என்ன செஞ்சிருக்க? படம் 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 எடுத்திருக்கிய ஒரு படம், அதுக்கு துப்பு இருக்கா? இல்லல. நீ சுமாரு.
அண்ணி,
உங்க அண்ணா ஒரு கேள்வி கேட்டு இருக்கே உன்ட்ட, சொல்லு. அவரை போய் இப்படி ஏமாத்திட்ட?
நாங்க லவ் பண்ணது உங்ககிட்ட மறைச்சது தப்புதான் அண்ணி. அதுக்கு நீங்க இவனை இவ்ளோ கேவலமாலாம் பேசாதீங்க அண்ணி. அவனால முடிஞ்சதை அவன் பண்ணிட்டு தானே இருக்கான். இப்ப கூட ஷார்ட் ஃபிலிம் பண்ணா, ஒரு மூவிக்காக ப்ரொடியூசர்கிட்ட பேசி அதுவும் ஓகே ஆயிடுச்சு. உங்களுக்கே தெரியும்ல அண்ணி, அவன் மூவி பண்ணிடுவான். அவனை இவ்ளோ கேவலமா பேசாம சப்போர்ட் பண்ணுங்க. அவன் கண்டிப்பா ஒரு பெரிய ஆளா வருவான். உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல அண்ணி. ஆனா நான் இவனை ரொம்பவே நம்புறேன். அவன் என்னை நல்லா பார்த்துப்பான், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எனக்கு எதுவுமே கேட்க சுத்தமா இஷ்டம் இல்ல. எனக்கு உங்க மூஞ்சிகளை பார்க்கவே பிடிக்கல. வெளில போங்க ரெண்டு பேரும்.
தாரா தாரா இரு, அமைதியாரு.
வெளிய போ, வெளில வெளில போ. எங்க வெளில போ சொல்லுங்க அவங்கள. சும்மாவா இருக்கீங்க, ஏதாவது பேசுங்க.
என்ன சொல்றது? ஆ, நாம அவன் மேலே வச்ச நம்பிக்கையை விட அவன் அவன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கா. இது அவங்க லைஃப், அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டோம். நீ உள்ள போ, உள்ள போ.
எங்க என்னங்க பேசுறீங்க?
அண்ணா.
நீ போமா, நீ போமா. சந்துரு, உன்னை ரொம்ப நம்புறா, பார்த்துக்கோ. டேய், இதுக்கேண்டா அழுகுற? எதுக்கு இதுக்கு போய் அழுதுகிட்டு? ஆ?